Bigg Boss தெலுங்குல சஞ்சனா சஞ்சனா சஞ்சனா, இன்னைக்கு கண்டன்டே சஞ்சனா தான் அப்படின்ற மாதிரி தாங்க இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா சஞ்சனா வெர்சஸ் கேப்டன் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதில் குறிப்பா கேப்டன் ஒரு 2-3 முடிவுகள் எடுத்திருக்காரு. அந்த முடிவுல சஞ்சனாக்கு பாதிக்கிற மாதிரி இருக்கு. அதனால சஞ்சனா இது என்னால பண்ண முடியும், கேப்டனா வந்து நீ மரியாதை குடுடா, மரியாதை கொடுத்து பேசு, உன் இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறதுக்கெல்லாம் இது கிடையாது அப்படின்ற மாதிரி சஞ்சனா ரியாக்ட் பண்ணி பேசுறாங்க. இன்னொரு பக்கம் உன்னை ஈகோலாம் ஸ்டார்ட் பண்ண முடியாது, தனுஜாவோட ஈகோலாம் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாதுன்ற மாதிரி கிச்சன் டீம்ல ஏகப்பட்ட சண்டைகள், அதுவும் தனுஜாவால தான் நடக்குது. ஸோ அதுக்கு ஒரு பக்கம் கேப்டன் ஒரு அழகான முடிவு எடுத்து அந்த ஆப்பு தூக்கி சஞ்சனாக்கு வச்சிருக்காங்க. சஞ்சனா இதை நான் எதிர்பார்க்கலே, நம்ம வேற ரீதியில எடுத்துட்டு போலான்னு பார்த்தா திரும்ப நமக்கே அடிச்சுட்டாங்களேன்ற மாதிரி ஒரு பக்கம் சஞ்சனாவோட நிலைமை. அது என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். அடுத்து கேப்டனா ஒரு டாஸ்க்குக்கு ஜட்ஜு கொடுத்துருந்தாங்க. ஸோ டீமனை ஒரு ஜட்ஜா கொடுத்துருந்தாங்க டாஸ்கில். அதை பயங்கரமாக பண்ணாரா இல்லையா, அதில் கரெக்டாக தான் பார்த்தாரா அப்படின்ற சில பல கேள்விகள் இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை தாண்டி 2 பேருக்கு இன்னைக்கு இம்யூனிட்டி பவர் கிடச்சி நாமினேஷன்ல இருந்து சேவ் ஆயிருக்காங்க. அது யாரு அப்படின்றத மொத்தத்தையும் பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பார்த்துட்டு இருக்கீங்க, மறக்காம லைக் போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ எபிசோடு அன்னைக்கு நைட்டு முடிஞ்ச உடனே பவன் ஒரு டிசிஷனுக்கு வரார். என்னன்னா, ஸோ இதுக்கப்புறம் திருட்டுத்தனம் பண்றவங்களுக்குலாம் ஒரு விதமான பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றத சொல்றார். என்ன பனிஷ்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஜெயில் இருக்கு, ஜெயில் சாவி இருக்கு, ஜெயிலில் போட்டு அடைக்கலான்றதை நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றார். எப்படி ஜெயிலில் போட்டு அடைக்கலாம் நான் முடிவு பண்ணி வச்சிருக்கேன்றதை சொல்றாரு. உடனே சஞ்சனா அதுக்கு அப்போஸ் பண்றாங்க, இதெல்லாம் பண்றாங்க. ஏன்னா அந்த தொங்கத்தனம் திருட்டுத்தனம் பண்றதெல்லாம் யார் இந்த வீட்டில் சஞ்சனா தான் அதிகமாக பண்றாங்க. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, ஆல்ரெடி வீக்கெண்டில் நாகார்ஜுனா அட்ரஸ் பண்ணிட்டாரு, அதுக்கான சில விஷயங்கள்லாம் இருக்கும்னு சொல்லியிருந்தார். இப்போ கேப்டனா ஒரு முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயம், அதுக்கு நான் எடுப்பேன்றதை சொல்லிட்டார். ஓகே, அதுக்கு சஞ்சனா அப்போஸ் பண்றாங்க. வெளியே வந்து ஒரு பக்கம் குரூப்பா டிஸ்கஷன் பண்ணிட்டு ஒரு பக்கம் சொல்றாரு டீமன், இது நான் மட்டும் ஒரு டிசிஷன், எடுக்கிறதா இருந்தா நான் டைரக்டா சஞ்சனா யாரு திருட்டுத்தனம் பண்றாங்களோ அவங்கள ஜெயிலில் போட்டு அடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். ஆனா இது எல்லாருக்கும் ஒண்ணுன்றதால நான் எல்லாருக்கிட்டையும் டிஸ்கஷன் பண்றேன், எல்லாருக்கிட்டையும் நான் கேட்கறேன் அப்படின்ற ஒரு விஷயத்த அந்த இடத்துல டீமன் பவன் சொல்றார். அதுல எனக்கு எந்த விதமான தப்பாவுமே தெரியல. ஸோ இது ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன், ஒட்டு மொத்தமா கன்சல்ட் பண்ணிட்டு நான் ஒரு முடிவுக்கு வரேன்றது தப்பு இல்லையே அப்படின்றதான் தோணுச்சு. உடனே சஞ்சனா இந்த இடத்துல என்ன பண்றாங்க, ஓ அவ்வளவு தைரியமா உனக்கு, முடிஞ்சா ஜெயில போடுறா பார்ப்போம், முடிஞ்சா தொட்டு பாடுறா பார்ப்போம், நீ என்ன இவ்வளவு இஷ்டத்துக்கு பேசுற, இவ்வளவு இஷ்டத்துக்கு பண்ற, முடிஞ்சா தொட்டு பாரு, mind your language and talk அப்படின்ற மாதிரி சஞ்சனா வந்து பயங்கரமா பேசுறாங்க. முடிஞ்சா போட்டு பாரு போட்டு பாருன்றாங்க. உடனே நான் ஜெயில போடுவேன், என்ன பண்ணுவீங்க, நான் ஜெயில தான் போடுவேன்ற மாதிரி டீமன் பவர் பேசுறாரு. எனக்கு இந்த இடத்துல சஞ்சனா கிட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்கிறாரு. கேப்டனாக இந்த மாதிரி வீட்டில் ஒரு விஷயம் நடக்குது, அது யார் தப்பு பண்ணாங்களோ அதுக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்குற ரைட்ஸ் கேப்டனுக்கு இருக்கு. வீட்டில் எல்லா அதிகாரமும் கேப்டனுக்கு இருக்கு. பிக் பாஸுக்கு அடுத்தபடி கேப்டன் தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதே சஞ்சனா தான் சொன்னாங்க, இந்த டைலாக் சொன்னதே சஞ்சனா தான். மொத வாரம் ஞாபகம் இருக்கா சஞ்சனா மேடம் என்ன கேட்டிருந்தீங்க, பிக் பாஸுக்கு அப்புறம் இந்த மானிட்டருக்கு அப்புறம் முன்னாடி இருக்கிறது சஞ்சனா அப்படின்னு நீங்க சொல்லி ஏகப்பட்ட ரூல்ஸ் போட்டீங்க, ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னீங்க. குறிப்பா ஃப்ளோரா நான் பண்ண முடியாது, நீ சொல்றதை நான் பண்ண முடியாதுன்னும் போது அவங்களுக்கு பனிஷ்மெண்ட், வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, வெளியே போகணும்னு பனிஷ்மெண்ட் கொடுத்தது இந்த வாயா இல்ல வேற வாயா புரியலையே எனக்கு. ஸோ நீங்க கேப்டனா இருந்தா ஒரு விஷயம் நீங்க சொல்றதை கேட்கலன்னா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க, அதை நான் என் இஷ்டத்துக்கு பண்ணுவீங்க. அப்ப எல்லாரும் கேட்டு அந்த இடத்துல முடிவு எடுத்தீங்களா? அந்த இடத்துல ஃப்ளோராக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கறதுக்கு நீங்க எல்லாரும் கேட்டு முடிவு எடுத்தீங்களா? எடுக்கலையே. அப்ப இந்த இடத்துல டீமன் பவர் அவருடைய உரிமையை எடுத்தா உங்களுக்கு தப்பா இருக்கு, அது உங்களுக்கு எதிராக நடந்தா பெரும் தப்பா இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். ஸோ what is this? நீங்க பண்ணா நியாயம், அதே அடுத்து உங்களுக்கு எதிராக பண்ணா தப்பா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ சஞ்சனா கரெக்டா இருந்திருக்கலாம், அந்த இடத்துல மிஸ் ஆகி போச்சு அப்படின்றதான் எனக்கு தாட். ஏன்னா அவங்க கேப்டனா இருக்கும்போது யார் சொல்றதையும் கேட்கல, அவங்க இஷ்டத்துக்கு ஒரு ரூலை போட்டு அவங்களுக்கு என்னென்ன தோணுதோ அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கு ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸுமே கரெக்டா அனுசரிச்சு நடந்துட்டு இருந்தாங்க. இப்ப இவருடைய கேப்டன் இவர் என்ன சொல்றாரு அதை கேளுங்க, வீட்டு நல்லதுக்கு என்ன சொல்றாரு கேளுங்க. என்னங்க இது? அதை வந்து டிஸ்கஸ் பண்ண வந்து சொன்னதுமே mind your language and talk இதெல்லாம் பேசுனாங்க. அன்னைக்கு நீங்க அதெல்லாம் பார்த்து பேசியிருந்தீங்களா? அன்னைக்கு நீங்க பண்ணலையே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அதாங்க, நமக்கு வந்தா ரத்தம், மற்றவனுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற கான்செப்ட் தான் சஞ்சனாவை பொறுத்தவரையும். இது ஒரு பக்கம். ஓகே, அப்புறம் போயிட்டு என்ன ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா, ஃப்ளோரா கிட்ட போயிட்டு டீமன் பவன் வந்து நம்ம வந்து நான் வந்து வயசு அதிகமா இருக்கு, இதே ஒரு பொண்ணா இருந்தா டீமன் பவன் அந்த மாதிரி இருந்த வேற மாதிரி பார்த்திருப்பான். இங்க பொண்ணு இல்ல, நான் வந்து மம்மி இல்ல, அதனாலதான் இப்படி டீமன் பவன்லாம் பண்றான், அந்த கேட்டகரியா இருக்கிறதால இப்படி பண்றான் அப்படின்ற ஒரு டைலாக் சொல்றாங்க. ஸோ இந்த டைலாக் வந்து எனக்கே கொஞ்சம் யோசிக்க தோணுது. இந்த டைலாக்கை கேட்ட அப்புறம் நம்மளே நம்ம யோசிக்க பார்க்கணும் இருக்கு, ஒருவேளை இருக்கோமோ அப்படின்ற மாதிரி தோணுது நமக்கும். பார்க்கலாம். அடுத்து தனு என்ன பண்றாங்க, ஃப்ளோரா என்ன பண்றாங்க, ஃப்ளோராவும் சஞ்சனாவும் இந்த டாபிக்கை பேசிட்டு அப்படியே சஞ்சனா போயிடறாங்க காஃபி குடிச்சிட்டு. உடனே ஃப்ளோரா கிட்ட சொல்லிடுறாங்க, சஞ்சனா காஃபி நீ வாஷ் பண்ற, சாயந்தரம் நான் உன் கப்பை வாஷ் பண்றேன்ற மாதிரி பேசிக்கிறாங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். அடுத்து வெளியே உட்காந்துட்டு ஹரிஷ், தனுஜா மற்றும் ரீத் எல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, பாத்தீங்களா இல்லையா கப்பை அங்க பாட்டுன்னு வச்சுட்டு போறாங்க, தனு இவங்க போய் வாஷ் பண்றாங்கன்னும் போது ரீத்து சொல்றாங்க, ஸோ ஒரு இது இருக்கலாம், ஆனா அசிஸ்டன்ட் மாதிரிலாம் இருக்கக்கூடாது, ஸோ அவங்கவுங்க கப்பை அவங்க வாஷ் பண்றது தானே நல்லதுன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு அது அவங்க ரெண்டு பேருக்கு உள்ள ஒரு இது, அதை ஏன் நீங்க பேசணும் அப்படின்றது தான் தோணுச்சு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு, அதை புரிஞ்சுக்கணும். அதை கேட்கணும்னு நினைச்சா ஃப்ளோரா தான் கேட்கணும். ஃப்ளோராவே அதை அனுசரிச்சுட்டு போகும்போது இங்க பாயிண்டே பேஸ்லெஸ்ஸா போகுது, அது அவரவர் விருப்பம்ன்ற மாதிரி விட்டு போக வேண்டியது தான். ஓகே, அடுத்து ஹரிஷ் கிட்ட வந்து பேசுறாங்க, இந்த ஃபர்ஸ்ட் வீக் மாதிரி நம்ம இருக்கலாம் ஹரிஷ், இந்த மாதிரி சில பிரச்சனைகள் அதெல்லாம் இருக்குன்னும் போது அந்த கிச்சன்ல வந்து ஹரிஷ் வெளியே வந்துட்டார்ல, அதனால மாத்திட்டாங்களே, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கும்போது ஹரிஷ் சொல்லிடுறாரு, இல்ல எனக்கு கொஞ்சம் சில இஷ்யூஸ்லாம் இருக்கு, அதனால நான் இப்படி இருக்கேன், இதெல்லாம் பண்றேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாங்க. ஓகே, அடுத்து ஒரு பக்கம் பவன் இந்த ஜெயிலு இதெல்லாம் பேசி முடிஞ்சாச்சா. அடுத்து சஞ்சனா போயிட்டு டைரக்டா தனுஜா கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. என்னன்னா, கிச்சன் டீம் ஆல்ரெடி சஞ்சனா இது தனுஜா வந்து மானிட்ரு, சஞ்சனா போயிட்டு என்ன கேட்குறாங்கன்னா, இந்த ஏதோ பாப்பு பண்ணணும், இந்த சோறு பண்ணணும், அதில் காரம் உப்புள்ளி அந்த சால்ட்டு சில்லி போட்டுறதெல்லாம் போட்டு பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு பர்மிஷன் கேட்டு தான் போகிறாங்க சஞ்சனா. தனுஜா கிட்ட பர்மிஷன் கேட்டு தான் சஞ்சனா போகிறாங்க. அங்கே போன உடனே என்ன நடக்குதுன்னா, அங்கே ஆல்ரெடி சமைச்சிட்டு இருக்காங்க. யாரு? திவ்யா சமைச்சிட்டு இருக்காங்க. டீமன் பவன் வந்து சொல்றாரு, இதெல்லாம் இப்படிலாம் இருக்கு, இதெல்லாம் இப்படிதான் இருக்கு, ஆல்ரெடி பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சுட்டு இருக்காங்க, இதெல்லாம் போயிட்டு இருக்கு, அடுத்து லஞ்ச் இதெல்லாம் இருக்கு, நீங்க போயிட்டு எதா இருந்தாலும் பேசிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் ஸ்ரீஜாவை அசிஸ்டண்டா எடுத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இங்க ஒரு விஷயத்த கன்வே பண்றாங்க சஞ்சனா. உடனே நீங்க போய் பேசிட்டு வாங்க, தனுஜா கிட்ட பேசிட்டு வாங்கன்ற மாதிரி திவ்யா சொல்றாங்க. அங்க டைரக்டா போயிட்டு தனுஜா கிட்ட போய் சொல்றாங்க. தனுஜா என்ன சொல்லிடுறாங்க, நான் வந்து ஹெல்ப் பண்றேன், நான் வந்து ஹெல்ப் பண்றேன், நீங்க இருங்க, நான் வந்து ஹெல்ப் பண்றேன்ற மாதிரி சொல்லிட்டாங்க தனுஜா. யாருக்கிட்ட? சஞ்சனா கிட்ட. இது நடந்து முடிஞ்சுதா? அதுங்காட்டியும் பாத்தீங்கன்னா ரேஷன், ஐ மீன் அந்த வீட்டோட ரேஷன்ஸ் எல்லாமே வருது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, டைரக்டா போயிட்டு சஞ்சனா வந்து வீட்டுல இருக்கிற அந்த ரேஷன் எது இதெல்லாம் எவ்வளவு இருக்குன்ற மாதிரி எடுத்து ஒரு விஷயத்தெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. உடனே அங்க வந்து டிஸ்கஷன் நடக்கும்போது இதெல்லாம் கரெக்ட் ஆகுமா, இதெல்லாம் செட் ஆகுமா அப்படின்ற மாதிரி சஞ்சனா வந்து தனுஜா கிட்ட சில விஷயங்கள் சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபுட் ஐட்டம், ஒரு பருப்பு பாக்கெட்டோ நம்ம பருப்பு பாக்கெட்டா இல்ல அரிசி பாக்கெட்டா தெரியல, அது எப்படின்னா வா இதுல காவாலா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க தனுஜா. என்ன பண்றாங்க, இதெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னும் போது இந்த ஒரு ஃபுட்டு பாக்கெட் எடுத்து இப்படி இப்படி தூக்கி போடுவோம்ல, இப்படி தூக்கி போற மாதிரி சின்னதா எடுத்து இப்படி போறாங்க. தனுஜா 2 பாக்கெட் எடுத்து போடுறாங்க. இந்த 2 பாக்கெட்டோட சண்டை பின்னாடி வரும். எதுக்கு நான் இப்படி சொல்றேன்னா, இப்படி தூக்கி இப்படி போடுறாங்க, பெட்டண்டி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தூக்கி வைக்கிறதுக்கும் வீசுறதுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. அதுக்கு நான் அடுத்த டாபிக்ல வரேன். இப்படி வைக்கிறாங்க, இதெல்லாம் விஷயங்கள் நடக்குது. அப்ப தனுஜா என்ன சொல்றாங்க, இதுல ரேஷன் கூட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு, ரேஷன்லாம் கரெக்டா பார்த்து இதெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. இங்க விஷயம் நடந்துட்டு அப்போ வந்து இந்த ஆனியன் இந்த ஒரு டாபிக் வருது. இந்த விஷயம் ரேஷன்லாம் கரெக்டாக பார்த்து பண்ணுங்க, இதெல்லாம் பார்த்துக்கணும் போது ஆனியன் வேணுமா அப்படின்ற டிஸ்கஷன் போகும்போது அங்க மாத்தி ஒரு கான்வர்சேஷன் கம்ப்ளீட் மாறிடுது போல. என்னன்னா தனுஜா ஆனியன் ஆக்சுவலா சஞ்சனா கேட்டது வந்து உப்பு சால்ட்டு காரம் தான், ஆனியன்லாம் கேட்கல, இதை வச்சு நான் பண்ணிக்கிறேன்னு சொன்னாங்க. இல்ல நான் வந்து பண்ணி தரேன்ற மாதிரி தனுஜா அந்த இடத்துல சொல்லும் போது அங்க ஆர்குமெண்ட் வேற மாதிரி போயிட்டு, எனக்கு சாப்பாடும் வேணாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேணாம், நான் எதுவுமே பண்ண தேவையில்ல, கம்முன்னு போங்கன்ற மாதிரி அங்கேருந்து சண்டை போட்டு அப்படியே சஞ்சனா வாக் அவுட் பண்ணிட்டு போயிட்டாங்க. ஓகே, எனக்கு பிரேக்ஃபாஸ்ட்டும் வேணாம், இது வேணாம், நான் வந்து பிச்சை கேட்கறேனா இதெல்லாம் பண்றேனா அப்படின்ற மாதிரி அங்கேருந்து கோச்சிக்கிட்டு ஒரு பக்கம் போயிட்டாங்க. ஓகே, அடுத்து உள்ள போயிட்டு பெட்ரூம்ல ரியாக்ஷன் பண்ண, ஒரு கேப்டனா என்ன முடிவு எடுக்கிறான் அவன், கேப்டனா என்ன முடிவு எடுக்கிறான், ஒரு கிச்சன் உள்ள ஒரு விஷயம் இருக்கு, அதை சால்வ் பண்ண தெரியாதெல்லாம் ஒரு கேப்டனா, இவன்லாம் ஒரு கேப்டனான்ற மாதிரி கேப்டனை பார்த்து இந்த கேள்வி எல்லாம் கேட்கறான். நேற்று கேப்டன் ரூல் போட்டாரா, இன்னைக்கு கேப்டனை நம்ம தப்பா ப்ரூவ் பண்ணா என்ன பண்ணோம், கிச்சன்ல ஒரு இஷ்யூ, ஐ மீன் இது வாலண்டரியா பண்ணாலோன்ற டவுட் எனக்குமே வருது. ஏன்னா ஒரு பக்கம் கிச்சன் கேப்டன் மேலேயும் சம்பவத்தை பண்ணோம், கேப்டனையும் சம்பவம் பண்ணோம். இந்த இடத்துல என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிரச்சனை நடக்குது, அது கேப்டன் ஒழுங்கா அணுகல, ஒழுங்கா முடிவு எடுக்கல அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க இங்க. அப்புறம் தனுஜா அந்த இடத்துல வந்து பேசும்போது என்ன சொல்றாங்க, இந்த வீட்டுல உங்களுக்கு தேவைன்னும் போது நான் சுகர் கொடுத்துருக்கேன், காரம் கொடுத்துருக்கேன், இதெல்லாம் கொடுத்துருக்கேன், இதெல்லாம் பண்ணியிருக்கேனா இல்லையா அப்படின்னு கேட்கும்போது அப்போ உடனே இவங்க சொல்றாங்க, நானும் தான் பண்ணேன், சுகர்லாம் கொடுத்து எல்லாருக்கும் தானே நான் இதெல்லாம் பண்ணி கொடுத்தேன், ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருக்காங்க போல, எல்லாருக்கும் தானே பண்ணி ஷேர் பண்ணி இதெல்லாம் கொடுத்தேன், நான் மட்டும் சாப்பிட்டா மாதிரியா பேசுறீங்க அப்படின்னும் போது உடனே இங்க மாத்தி மாத்தி வாக்குவாதம் நடக்குது. பரணி ரியாக்ட் பண்ணிட்டார், கோவப்பட்டார். சைலண்டா இருந்த பரணியே கோவப்படுற அளவுக்கு போயிட்டாங்க. கோவப்பட்டு அந்த ரியாக்ஷன் செக்மெண்ட் அப்படியே நடந்துட்டு இருக்கு. உடனே இது என்னது, இது சுகர்லாம் பத்தி அப்படி பேசுவாங்க, இந்த நேஷனல் டெலிவிஷன்ல சுகரை பத்தி இப்படி பேசுறாங்க, ஒரு சுகரை கூட நம்ம கேட்டுதான் எடுக்கணுமான்ற மாதிரி பேசுறாங்க. ஏமா சஞ்சனா பிக் பாஸ் பார்த்ததே இல்லையா, நீங்க சுகர் ஒரு ஸ்பூன் சுகருக்கு இங்க பிரச்சனை இல்லை. நீங்க தெலுங்குல பாருங்க, மலையாளத்துல பாருங்க, எல்லா பிக் பாஸ்லயும் பாருங்க, ஒரு சுகருக்கு ஏகப்பட்ட சண்டைகள்லாம் நடந்திருக்கு. ஒரு சுகரை கூட கேட்டு தான் எடுக்கணும். ஒரு சுகர் ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா அதை அலாட் பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா இங்க கிச்சன் டீமோட மானிட்டர்னும் போது ஏதாவது ஒரு பொருள் காணாம போனா யாரை கேட்கறீங்க? கிச்சன் டீம் தானே கேட்கறீங்க. இதே சஞ்சனா வந்து நீ ஆரஞ்சு பழத்தை ஒழுக்கி வச்சுட்டு பிரியா மேல ஒரு கம்ப்ளைண்ட் கிரியேட் பண்ண முயற்சி பண்ணது யாரு? சஞ்சனா தானே. ஒரு பொருள் காணாம போனா நீ என்ன மானிட்டர் நான் செக் பண்றேன்னு பண்ணீங்கள, அப்ப அந்த மானிட்டர் எல்லாத்துலயும் ஸ்ட்ரிக்டா தான் இருக்க முடியும். நீங்க ஏதாவது ஒண்ணு காணாம போயிடுச்சுன்னா கேள்வி கேட்கறது மட்டும் நீங்க கரெக்டா கேட்பீங்க. அப்ப நீ பொறுப்பா இருக்க மாட்டியான்னு கேட்கறீங்களா? அப்ப எந்த வாய் கேக்குது? இந்த வாய் தானே கேக்குது, கரெக்டா இல்லையா? இப்படி ஒரு டிஸ்கஷன் பண்ணி அவங்க அப்படி ரியாக்ஷன் பண்றாங்க. இப்படி பண்ணவன என்ன பண்ணிட்டாரு, அவங்க உடனே நான் வெளியே போய் ஃபுட்டு சாப்பிட்டுக்கிறேன், வெளியே இருக்கிற டெனன்ஸோட ஃபுட்டு சாப்பிட்டுக்கிறேன்ற மாதிரி சஞ்சனா சொன்னாங்க. உடனே டீமோன் என்ன சொல்றாருன்னா, வெளியே இருக்கிற ஃபுட்டுலாம் சாப்பிட முடியாது, நீங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ஃபுட்டு தான் சாப்பிடணும், அதுதான் உங்களுக்கு சரியா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஃபுட்டு நம்ம எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாதுன்றது சஞ்சனாவோட விருப்பம். ஸோ டீமன் பவன் என்ன சொல்றாரு, வீட்டுக்குள்ள இருக்கிறது தான் சாப்பிடணுன்றது it is not acceptable. Okay, first அந்த இடத்துல அவங்க ரியாக்ட் பண்ணிட்டு வெளியே போயிடுறாங்க ஒரு பக்கம். அடுத்து தனுஜா கேட்குறாங்க, என்ன எனக்கு புரியல, இங்க ஒரு ஃபுட்டு பிரச்சனை நடக்குதுன்னா ஃபுட்டு பிரச்சனை மட்டும் பேசணும், அங்கே ஏன் ஜெயில் வருது, பர்சனல் இஷ்யூலாம் எதுக்கு எடுக்கிறாங்க, ஏன் அவங்க ஜெயிலு இந்த பர்சனல் இஷ்யூலாம் எடுத்துட்டு வராங்க, அப்ப ஏதோ இடிக்குதுல எதுக்கு? இந்த வீட்டுல எல்லாம் அந்த குக்கிங்ல போறவங்க எல்லாருமே கொடுக்குற டிஷ் எல்லாமே சாப்பிட்றாங்க, கொடுக்குற விஷயங்கள்லாம் பண்றாங்க. இதுல இவங்களுக்கு மட்டும்தான் காரம் இது இது எல்லாத்துலயும் ஒவ்வொரு ரெக்யூர்மெண்ட் வைக்கிறது இவங்க மட்டும்தான், மத்தவங்க யாருமே இந்த ரெக்யூர்மெண்ட்டே வைக்கிறது இல்லைன்ற ஒரு கம்ப்ளைண்ட்டுமே ரைஸ் பண்றாங்க. அதுவும் கரெக்டாக தான் படுது. ஏன்னா இப்போ ஒரு விஷயத்தை பத்தி பேசுறீங்கன்னா அதை மட்டும் பேசணும், அதை விட்டுட்டு தனுஜாக்கான இன்சிடென்ட் மட்டும் பேசணும். தனுஜாக்கான இன்சிடென்ட்ல பவனோட இன்சிடென்ட்லாம் எதுக்கு எடுத்துட்டு வந்து பேசணும், கரெக்டா இல்லையா? அதை எடுத்துட்டு வந்து நீங்க பேசுறாங்க. ரெண்டாவது, இவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் கிரைட்டீரியா ஃபுட்டு பண்ணணும், இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா அவங்க எப்பவுமே தனித்துவமான நபர்ல, அதனால எல்லாத்தையுமே அவங்களுக்கு கொடுத்துடணும். இது ஒரு பக்கம். அடுத்து டீமன் பவன் என்ன பண்றாரு, வெளியே போயிட்டு சஞ்சனா வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப இமானுவேல் இவங்கெல்லாம் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்றாங்க. ஒரு பாயிண்ட்ல எமோஷனல் ஆயிட்டு அங்கேயுமே சாப்பிட்றாங்க, வெளியே இருக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ் இதெல்லாமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓகே, சாப்பிட்றாங்க. உள்ள வந்து டீமன் பவன் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல தப்பு, நீங்க வீட்டுக்குள்ள இருக்கிற ப்ராடக்ட் தான் சாப்பிடணும், அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது, உங்களுக்கான ஃபுட்டை மட்டும் நீங்க சாப்பிடுங்கன்ற மாதிரி சொல்றாரு. ஏற்கனவே மொத வாரமே வெளியே இருக்கிற ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுருக்காங்க. அப்ப பிக் பாஸுமே எதுவுமே சொல்லல. பிக் பாஸ் வந்து வீட்டுக்குள்ள இருக்கிறத மட்டும் தான் நீங்க சாப்பிடணும், வெளியே இருக்கிறதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு பிக் பாஸ் சொல்லியிருந்தாருன்னா இவங்க சொல்றது ரைட்டு. ஆனா பிக் பாஸே அப்படி சொல்லணும் போது அது சாப்பிடலாம், அவங்கவுங்க விருப்பம். என்ன இங்க சஞ்சனாக்காக பண்ண ஃபுட்டு வேஸ்ட் ஆனாதான் சஞ்சனாக்கு பிரச்சனை. அந்த ஃபுட்டை வேஸ்ட் ஆகாம பாத்துக்க வேண்டியது சஞ்சனாவோட கடமை. உங்களுக்காக செஞ்சுட்டோம்ல, அந்த ஃபுட்டு வேஸ்டேஜ் அப்பனா அப்ப யாரை கேள்வி கேட்பாங்க? சஞ்சனாவை தான் கேள்வி கேட்பாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றது சஞ்சனா தான் பாத்துக்கணும். So food wastage is not acceptable, இது ஒரு பக்கம். ஓகே, உடனே அந்த இடத்துல இதே பொண்ணுன்னா இப்படி பேசுவீங்க, மம்மின்னா இப்படி பேசுவேன், இதெல்லாம் இப்படி பேசுவேன்ற மாதிரி சஞ்சனா அந்த இடத்துல ரியாக்ட் பண்ணி அங்க வேற மாதிரி பேசுறாங்க. வயசை பத்தி, வயசு கம்மியா இருந்தா இதெல்லாம் இப்படியா அப்படின்னா மாதிரி ரியாக்ட் ஆயிட்டு கத்திக்கிட்டே அப்படியே சஞ்சனா வெளியே போறாங்க. ஸோ அதுல வந்து இந்த வயசு மேட்ரு இதெல்லாம் எடுத்துட்டு வரவே தேவையில்லை. ஆனா சஞ்சனாக்கு வந்து ஒரு விஷயம் இடிச்சுக்கிட்டே இருக்கு. என்னன்னா, நம்ம அவனை பையனை மாதிரி பாக்குறான், அவன் நம்மளை இப்படி பார்க்க மாட்டேங்கிறானே. இதே தனுஜாக்கு கொடுக்குற, ஐ மீன் தனுஜாக்கும் ரீத்துக்கும் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நம்ம கொடுக்க மாட்டேன்ற ஏக்கம் அவங்களுக்குள்ள இருக்குது. அதனுடைய வெளிப்பாடை தான் நான் இங்க பாக்குறேன். ஓகே, அடுத்து பிக் பாஸ். இது பிக் பாஸ் ரணரங்கம்ல இம்யூனிட்டி டாஸ்க் எடுத்துட்டு வரேன்ற மாதிரி ஒரு இம்யூனிட்டி டாஸ்க் எடுத்துட்டு வராரு. அந்த இம்யூனிட்டி டாஸ்க் ஒரு 2 ரவுண்டா நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல ஒரு 6 பேரா விளையாட ரெண்டு ரெண்டு பேரா பேர் பண்ணி ஒரு 6 டீம் விளையாட போறீங்க. அதுல இருந்து ஒரு 4 டீம் அடுத்த ரவுண்டு போக போகுது. அதுல இருந்து 2 டீம், அதுல இருந்து 4 பேர் அடுத்த ரவுண்ட், 4 6 தெரியல, அதுல இருந்து ஒரு 2-3 டீம் வந்து அடுத்த ரவுண்டுக்கு போக போகுது. சாரி, இப்போ 2 டீம்ல ஒரு டீம், அதான் 3 ரவுண்டா 6 டீமா 3 டீம் அடுத்த ரவுண்டு போகும். ஓகே, அப்படி போக போகுதுன்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. என்ன அனௌன்ஸ்மெண்ட்னா, டாஸ்க் என்னன்னா, ஒரு பாக்ஸ் பாக்ஸா ஒரு கட்டடம் மாதிரி ஒரு பிளைவுட் போட்டு அந்த பாக்ஸ் பாக்ஸ்ல அதுல கண்ணாடி மாதிரி ஏதோ ஒரு சின்ன ஐட்டம்ஸ்லாம் வச்சுட்டு மேல ஒரு 3 ஸ்டார்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு ரெண்டு டீமா என்ன பண்ணணும்னா, அந்த பாக்ஸ்ல இருக்கிற அந்த பிளேட்ஸ் எல்லாம் உடச்சு உடச்சு டாப்புக்கு போகணும். ஸோ எல்லாத்தையும் உடச்சிட்டு தான் மேலே போகணும். உடச்சிட்டு ஃபர்ஸ்ட் ஒரு ஸ்டார் எடுத்துட்டு வந்து வச்சிடணும். திரும்ப போயிட்டு ரெண்டாவது ஸ்டார் எடுத்துட்டு வந்து வைக்கணும். ஸோ மொத்தம் 3 ஸ்டார் இருக்கு. அதுல எந்த டீம் ஃபர்ஸ்ட் 2 ஸ்டார் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஃபர்ஸ்ட் யார் போறாங்கன்னா, இமானுவலும் சஞ்சனா ஒரு டீமு, திவ்யா மற்றும் சுமன் இவங்க 2 பேரும் ஒரு டீம். அதுல போகும்போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இமானுவல் மேலே போயிடுறாரு, மேலே ஏறிடுறாரு. சஞ்சனா கீழே இருந்து உடச்சிட்டு இருக்காங்க, அந்த பிளைவுட்ல கிளாஸ்லாம் உடச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் திவ்யா எல்லாத்தையும் பக்காவா உடச்சிட்டு சுமனை ஏத்தி வர்றாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார் வந்து என்ன பண்றாரு இமானுவல் போய் ஃபர்ஸ்ட் ஸ்டார் வந்து இவர் போய் எடுக்கிறார், சுமன் போய் எடுக்கிறாரு. ரெண்டாவது என்ன பண்றாங்க, மம்மி மம்மி ஒடி ஒடின்ற மாதிரி டைரக்டா போயிட்டு இமானுவல் அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார் எடுக்கிறாரு. ஸோ இமானுவல் எடுத்த ஸ்டார் ஃபவுல். அந்த கண்ணாடி மொத்தத்தையும் உடச்சிட்டு தான் மேலே போகணும், கண்ணாடியை உடைக்காம போகக்கூடாது. உடைக்காமே மேலே போய் மொதல் ஸ்டார் எடுத்தது இமானுவல் எடுத்தது ஃபவுல். இன்னொரு பக்கம் சுமன் எடுத்துட்டாரு. திரும்ப சுமன் வெஸ்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா இமானுவல் கீழே எடுத்துட்டு போய் வைக்க போறாரு. சஞ்சனா மேலே ஏறுறாங்க. உடனே மம்மி மம்மி மேலே ஏறுங்க ஏறுங்க ஏறுங்கன்றாரு. அதுங்காட்டி சுமன் போயிட்டு அழகா மம்மிக்கு இப்படி வராங்க. சஞ்சனா மேலே போயிட்டு இப்படி தூக்கி அந்த ஸ்டாரை எடுத்துட்டு அழகா கீழே வந்துட்டார் சுமன். அதுல Suman and Divya team win பண்ணிருச்சு. அடுத்த ரவுண்டு யாருன்னா பரணி, தனுஜா, ஹரிஷ் அண்ட் ஃப்ளோரா. இவங்க 2 பேருமே ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. அந்த கண்ணாடியை உடைக்காமையே போய் ஏறி ஏறி எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்து வச்சதுக்கு அப்புறம் தான் உடைச்சாங்க. So it is not acceptable, disqualified அப்படின்றத ஓப்பனா போட்டு அடிச்சிட்டாரு கேப்டன் Demon. அடுத்து ரீத்து கல்யாண் வெர்சஸ் ராம் ஸ்ரீஜா. இதுல செம்ம ரீத்து என்ன பண்ணிட்டாங்க, ராமு ஹோல்டு பண்ணிட்டாங்க. கல்யாணம் உடைக்க சொல்லி எடுக்க போறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ரீஜா உடைச்சு எடுக்க போகும்போது கல்யாணம் எடுத்துட்டாரு. ஆனா என்ன, அந்த பிளைவுட உடைக்கிறத 2-3 பிளைவுட விட்டுட்டு ஃபவுல் ஆகி போச்சு. ஸோ அதுல அவங்க 2 பேரும் ஃபால்ட் ஆகிட்டு 2 டீமும் எலிமினேட்டட். ஸோ ஒரே ஒரு டீம் பக்காவா விளையாண்டது யாருன்னா அதுல வந்து சஞ்சய் இவங்க தான். ஐயோ சுமன் மற்றும் திவ்யா இவங்க 2 பேர் தான் கரெக்டா பண்ணியிருக்காங்க அப்படின்ற டிஸ்கஷன் போகுது. ஓகே, அடுத்து இந்த டிஸ்கஷன் போயிட்டு வீட்டுக்குள்ள ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்றாங்க. ஓகே, வீட்டுக்குள்ள ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணும்போது சஞ்சனா சொல்றாங்க அந்த ஆக்ஷன்ல, இது என்ன ஃபுட்டுல ஏன் இப்படிலாம் பண்றாங்க, இங்க ஒரு ஆக்ஷன் பண்ணாங்க பாரு, தூக்கி இப்படி விசிறடிக்கிறா, யாரு தனுஜா இப்படி தூக்கி விசிறடிக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனா அங்க தூக்கி விசிறடிச்ச மாதிரிலாம் கிடையாது, தூக்கி இப்படி எத்து போக்க சொன்னாங்கன்ற மாதிரி அங்க கம்ப்ளைண்ட் ஆகுது. ஏகப்பட்ட டிசிஷன் போகுது. ஓகே, ஏகப்பட்ட டிசிஷன் இதெல்லாம் அங்க நடந்துட்டு இருக்கு. ஓகே, அதுக்கு என்ன பண்றாங்க, ஸோ இதுல ஈகோவை என்னால சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது, சஞ்சய் இவங்க தனுஜாவோட ஈகோலாம் சாட்டிஸ்ஃபை ஆகாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற டிஸ்கஷன் போயிட்டே இருக்கு. அப்ப கல்யாணம் என்ன சொல்றாங்க, சஞ்சனாக்கு யார் யாரெல்லாம் தனுஜாக்கு சப்போர்ட் பண்ணும்போது ராம் சப்போர்ட் பண்றாரு, இமானுவலும் ஒரு பாயிண்ட்ல சப்போர்ட் பண்றாரு, இவங்கெல்லாம் சப்போர்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ என்ன பண்றாங்க, டிஸ்கஷன் போகும்போது ஃப்ளோராலாம் வந்து நம்ம சஞ்சனாவோட அடியாள் மாதிரி மாட்டாங்க. அடியாள் மானா அசிஸ்டாவே மாட்டாங்க. ஏன்னா சஞ்சனா சொல்றதுக்கு எல்லாம் ஆன்னு தலையாடிட்டு இருக்காங்க ஃப்ளோரா, அந்த மாதிரி ஃப்ளோரா பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ஃப்ளோரா பரணி எல்லாமே சஞ்சனாக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. அந்த இடத்துல டீமன் பவன் என்ன பண்ணாருன்னா ஒரு பயங்கரமான ட்விஸ்ட்டை சஞ்சனா கொடுத்தார். என்ன பண்ணுங்க, ஃபுட்டுல இஷ்யூ இருக்குல்ல, ஃபுட்டுல பிரச்சனை இருக்குல்ல, அப்ப நீங்க ஃபுட்டே நீங்க டேக் ஓவர் பண்ணீங்க, ஃபுட்டோட மானிட்டரா நீங்களே மாறீங்க அப்படின்ற மாதிரி சஞ்சனா கிட்ட சொன்னோன்னா என்னது இது, நமக்கே ஆப்பு திருப்பி நம்ம பக்கம் விட்டான்ற மாதிரி விட்டாங்க. கரெக்டு தான், ஏன்னா அந்த பொசிஷன்ல இருந்தாதான் தெரியும். ஏன்னா இல்லைன்னா சஞ்சனா வந்து அன்னைக்கு ஆரஞ்சு திருடி வச்சுட்டு பிரியா மேல பழி போட்ட மாதிரி, இன்னைக்கு சுகர் தரலன்ற மாதிரி தனுஜா மேல பழி போட்ட மாதிரி என்ன பண்றது, அடுத்து எவனா போய் எது கேட்டலாம் சஞ்சனா மேல ஏதாவது போட்டு விட்டலாம்ல அப்படின்ற மாதிரி சஞ்சனாக்கே அந்த விஷயத்த பண்ணிருக்காங்க. அந்த விஷயத்துல சஞ்சனா எப்படி ஹேண்டில் பண்றாங்க, எப்படி இது பண்றாங்கன்னு இருப்பாங்க. ஆனா இந்த இடத்துல சஞ்சனா என்னமோ செக்மேட் வைக்கிறது பார்த்தது டீமன் பவனுக்கும் தனுஜாக்கும் ஆப் வைக்கலாம் ட்ரை பண்ணாங்க. ஆனா அந்த ஆப்பியே ரிவர்ஸா திருப்பி டீமன் பவன் சஞ்சனாக்கு வச்சதுலாம் அல்டிமேட் மூமெண்டா இருந்துச்சு. இது ஒரு பக்கம். ஓகே, அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் வந்து இம்யூனிட்டி 2 பேர் கொடுத்தாகணும். ஸோ ரெண்டே பேர் வச்சு அந்த 2 பேருக்கு இம்யூனிட்டி கொடுத்தா நல்லா இருக்காது, இதுல ஏதாவது ஒரு டாஸ்க் வைக்கணும் அப்படின்னும் போது பிக் பாஸ் சொல்றாரு, சுமன் மற்றும் திவ்யா நீங்க இந்த வீட்டுல இருந்து ஒரு 2 பேரை தேர்ந்தெடுங்க, இந்த 2 பேரை தேர்ந்தெடுத்து அவங்கள இம்யூனிட்டி டாஸ்க் கூட மோதுங்க அப்படின்ற ஆப்ஷன் அவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அவங்க 2 பேரும் என்ன பண்றாங்க, ஃப்ளோரா ஒரு வீக் கேண்டிடேட், அவங்கள செலக்ட் பண்ணிக்கலாம் டாஸ்க்ல ஜெயிக்கிறதுக்குன்ற மாதிரி ஃப்ளோராவை செலக்ட் பண்றாங்க, தனுஜாவை செலக்ட் பண்றாங்க. அவங்க ரொம்ப தெளிவா ஒரு பக்கம் இமானுவலும் தெளியக்கூடாது, பரணி இந்த மாதிரி ஸ்ட்ராங் கேண்டிடேட்டா இருக்கிற மென்னை செலக்டே பண்ணக்கூடாதுன்றது ரொம்ப கிளாரிட்டியாகவும் தெளிவாகவும் இருந்திருக்காங்க. என்ன பண்ணிட்டாங்க, இவங்க 2 பேரை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு வந்தாச்சு. அந்த டாஸ்க் என்ன அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஸோ இதுதான் வழிபாதை. ஓகே, ஐ மீன் இதெல்லாம் நீங்க பிரிட்ஜில் பார்த்துருப்பீங்களா, பழங்காலத்துல 2 மலைக்கோ இல்லை ஆறுக்கு நடுவில் ஒரு பிரிட்ஜு கட்டியிருப்பாங்களே, அதுதான் டாஸ்க்கு. என்னன்னா பிரிட்ஜ் இருக்கு, பிரிட்ஜில் 4 பிளேட்டு தான் இருக்கு, 4 ஐ மீன் 7 7 ஐ மீன் ஏ ஐயோ கன்ஃபியூஸ் ஆயிட்டேங்க. பிரிட்ஜ் இருக்கு. ஓகே, இதுல 7 கல்லு தான்னா தான் எண்டு, இங்கிருந்து இந்த எண்டு போறதுக்கு 7 கல் இருக்கு. பட் இப்போ பிக் பாஸ் வச்சிருக்கிறது 4 கல்லு தான், மிச்சம் 3 கல்லு மிச்சம் ஹவுஸ் மேட்ஸ் வந்து வைக்கணும். அந்த 3 கல்லு யாருக்கு வைக்கிறாங்கன்றது தான் டாஸ்க். ஓகே, நான் அந்த பிரிட்ஜில் 4 கல் இருக்கு, 3 கல்லு மற்ற ஹவுஸ் மேட்ஸ் வந்து வைக்கணும். அதுல 4 பேருக்கு யாரு 7 கல்லை தாண்டி போய் இம்யூனிட்டி எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். ஃபர்ஸ்ட் வராரு. யாருன்னா ஃபர்ஸ்ட் கேப்டன் தான் ஜட்ஜு. கேப்டன் வந்து ஒரு நபரை கூப்பிடுவார். அவர் இந்த ரெண்டு பேருக்கு யாருக்கு வைக்கிறாங்கன்றது ஃபர்ஸ்ட் இமானுவேல் கூப்பிடுறாங்க. இமானுவேல் வந்து ரெண்டு பேருக்கு வைக்க போறேன், நீங்க ரீசனை சொல்லுங்கன்னு கேட்கிறார். இமானுவேல் வந்து எனக்கு தெரிஞ்சு சுமன் வந்து பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு, டாஸ்க்ல சூப்பரா பண்ணார். சுமனுக்கு ஒன்று வைக்கிறேன், தனுஜாக்கு ஒன்று வைக்கிறேன்ற மாதிரி முடிவெடுத்துறாரு. இதுல சுமன் தான் கடைசியில போயிட்டு சஞ்சனாவை தட்டி பறிச்சதால தான் அவர் ஜெயிச்சார், இல்லைன்னா ஜெயிச்சிருக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல இந்த ஒரு காரணத்துக்காக நான் சுமனுக்கு வைக்கிறேன்ற மாதிரி வச்சிட்டாங்க. தனுஜா வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்காங்கன்றதுக்காக தனுஜா. ஏன்னா ஃப்ளோரா போன வாரம் இம்யூனிட்டி ஜெயிச்சதால் ஃப்ளோரா கிடைக்காது. அதே மாதிரி வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த திவ்யாவுக்கும் கிடைக்காதுன்றதால இந்த ரெண்டு பேரை வச்சிட்டார். அடுத்து ஸ்ரீஜாவும் போறாங்க. வைல்ட் கார்டா இப்பதான் நீ வெளியே இருந்து பார்த்துட்டு வந்திருக்க, அதனால உனக்குலாம் கொடுக்க முடியாது. ஃப்ளோரா போன வாரம் வாங்கிட்டீங்க, தர முடியாது. ஒன்னு சுமன் மற்றும் தனுஜா தான் கொடுக்க போறேன்ற மாதிரி ஸ்ரீஜா முடிவு எடுத்து ஓப்பனா சொல்லிட்டாங்க. அதை தாண்டி நீ திவ்யா நாமினேஷன்ல வந்து ஸ்ரீஜா நாமினேஷன்ல வந்தா எனக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கு, நீ வந்தனா நான் தப்பிச்சிருவேன்ல அப்படின்ற ஐடியா பண்ணி ஸ்ரீஜா வச்சிருந்தாங்க. அதை மாஸ்டர் பிளானா நினைச்சீங்களா? அது உங்களோட தப்பு ஸ்ரீஜா. நீங்களா திவ்யான்னும் போது மக்கள் கொஞ்சம் காண்டு உங்க மேலதான் இருக்காங்களே தவிர்த்து திவ்யாவுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுக்கலாம்னு யோசிப்பாங்க. உங்களுக்கு அந்த ஆப்ஷனே கிடையாதுன்ற மாதிரி ஆப்பா போயிடும். அதை கொஞ்சம் பாத்துக்குங்க. அதுல என்ன பண்ணிட்டாங்க, இதை சொல்லிட்டாங்க. ஸ்ரீ திவ்யாவுக்கும் தெரிஞ்சு போச்சு. வச்சாச்சா. ஃபைனலா பரணி டாஸ்க்கை கரெக்டா ஜட்ஜ் பண்ணி இதெல்லாம் ப்ளே பண்ணியிருக்கணும். நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன், நான் மிஸ்டேக் பண்ணதால தனுஜா பாதிக்கப்பட்டா, அதனால தனுஜாக்கு வைக்கிறேன்ற மாதிரி தனுஜாக்கு வச்சிட்டாரு. அடுத்து டேரக்டா வந்து சுமனுக்கு போவோம். சுமனுக்கு வச்ச உடனே அந்த வழிபாதை கம்ப்ளீட் ஆகி டேரக்டா இம்யூனிட்டியை தனுஜா மற்றும் சுமன் அந்த இம்யூனிட்டி டாஸ்க்கை ஜெயிச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் நாமினேஷன்ல இருந்து சேவ் ஆயிருக்காங்க. நாளைக்கு எபிசோடு ஃபுல்லாவே நாமினேஷன்ல யார் யார் வரப்போறாங்க, என்னென்ன சம்பவங்கள் நடக்க போகுது, அதுக்கான டிபேட் என்ன, பிக் பாஸ் டாஸ்க் வைக்கிறது என்ன அப்படின்ற மாதிரி போய் முடிய போகுது. அதெல்லாம் நாளை வீடியோவில் சந்திப்போம். Bye guys.